Hello viewers, Mahanadhi new promo Pasupathi போட்டு அடியர்னு அடிச்சுட்டு இருக்காங்க. விஜய் இருந்துட்டு, இங்கே பாரு, என்னையும் காவேரி யாராலையும் பிரிக்க முடியாதுடா, கண்டிப்பாக நானும் காவேரி ஒன்று சேரதா போகிறோம், அதை நீ பார்க்கதா போகிறேன்றாங்க. கொஞ்சம் கூட உனக்கு அசிங்கமாகவே இல்லையாடான்றாங்க. உன் பொண்ணும் நீயும் சேர்ந்துட்டு என்னமா ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க, கூடிய சீக்கிரத்தில் வந்து உங்களுக்கு ஒரு ஆப்பு வைக்கிறேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்புறம் ராகினி இருந்துட்டு, அப்பா என்னப்பா ஆச்சு, என்னப்பா இப்படி இருக்கீங்கன்றாங்க. அந்த விஜய் வந்து போனான், நாம தான் எல்லாம் பண்ணதா சொல்லிட்டு அந்த வெண்ணிலாவுடைய மாமா சொல்லிட்டான், அதனால் என்னை ஃபுல்லாக அடிச்சுட்டு போயிட்டான்றாங்க. அப்பா அவனை சும்மாவே விடக்கூடாதுப்பா, உங்களை இந்த நிலைமைக்கு ஆளாக்கி இருக்கா, அவனுக்கு ஒரு சரியான பாடத்தை கற்றுக் கொடுக்கணுன்றாங்க. கற்றுக் கொடுக்கலாமா, ஆனால் இப்போ இல்லை, ஃபஸ்ட்டு நம்ம ஏதாச்சும் பண்ணணும், என்ன பண்ணணுன்றாங்க. ஃபஸ்ட்டு காவேரி விஜயை விட்டு பிரியணும், அது பிரிஞ்சாலே பாதி பிரச்சனை சரியாயிடும்ன்றாங்க. அப்பா காவேரி விஜய் விட்டு போவா நீங்கள் நினைக்கிறீங்களாப்பான்றாங்க. எனக்கு தெரிஞ்சு அது நடக்குமான்னு தெரியல, அது நடக்குமான்னு தெரியலன்னு சொல்லக்கூடாது, கண்டிப்பாக போக வச்சிடணும் நம்ம அப்படின்ட்டு பசுபதி ராகினியும் அடுத்த பிளான் போட ஆரம்பிக்கிறாங்க. இங்கே விஜய் ரூமில் வந்து பயங்கர கோவமாக இருக்காங்க பசுபதி பண்ண விஷயங்களை நினச்சி. அதோடு இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.